அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை மூன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை மூன்றில் என்ன அப்படின்னா செயின்ட் தாமஸ் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. இயேசுவினுடைய பன்னெண்டு சீடர்களில் ஒருவர் இவர். இவருடைய பிறப்பு இறப்பு தேதி தெரியவில்லை. இருந்தாலும் விருந்து தினம் இந்த ஜூலை மூன்றாம் தேதி அனுசரிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, ஜூலை மூன்றாம் தேதி இவரது உடல் இந்தியாவினுடைய மயிலாப்பூரிலிருந்து மெசபடோமியா நகரில் உள்ள எடசோ நகரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இவர் கத்தாலிக்க தேவாலய முறை அமைப்பிற்கு முன்பாக இவர் வந்து வாழ்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை மூன்றில் வேற என்ன அப்படின்னா டி ஆர் பாப்பா அவர்களுடைய பிறந்த தினம். மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளர். திருத்தரை திருத்துறைப்பூண்டி ராதாகிருஷ்ணன் மற்றும் சிவசங்கரன் என்று அவருடைய பெயர், இயற்பெயர். இவர் அன்போடு அனைவராலும் டி ஆர் பாப்பா என்று அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மூன்றாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு கர்நாடக இசைக்கலைஞர். இவருடைய பாடல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே புரியலை உலகத்தில் அந்த பாட்டு, அதே மாதிரி குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, முத்தை திரு பக்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவணன், இந்த பாட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டி ஆர் பாப்பா அவர்கள் இசையமைத்த பாடல்கள் தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜூலை மூணில் வேற என்ன அப்படின்னா எம்எல்வி என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற ராகங்களின் அரசி எம் எல் வசந்தகுமாரி அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை மூன்றாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு கர்நாடக இசைக்கலைஞராக விளங்கினார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பணம், மந்திரிகுமாரி, மதுரை வீரன், சக்கரவர்த்தி திருமகள், குலதெய்வம் போன்ற பல பாடல்களுக்கு வந்து இவர் பின்னணி பாடியிருக்கிறாருங்க. இப்படி புகழ்பெற்ற பாடகராக விளங்கிய எம்எல்வி அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை மூன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.